நம்மளோட பக்கத்து தெருவில் ஒரு வாளியில் தேன் குளவிகள் கூடு கட்டியிருக்கிறதாகவும் அதை தீ வச்சு அழிக்க போகிறதாகவும் ஒரு தகவல் வந்தது. அதை பார்க்குறதுக்காக நம்ம போனப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இருட்டில் வாழக்கூடிய பொந்து தேனி. இதை நம்ம வந்து பெட்டியில் வச்சு வளர்க்குறதுக்கு ரொம்ப ஏற்ற ஒரு நல்ல ரகம். ஸோ நம்ம என்ன டிசைட் பண்ணோம் அப்படின்னாக்கா, இதை நம்ம ஒரு இடத்துல ஐசோலேட் பண்ணி இதை நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா, எல்லா தேன் அடைகளையும் தனித்தனியாக பிரித்து எடுத்து நம்மள்கிட்ட வேஸ்ட்டாக கிடந்த ஒரு தேனி பெட்டிக்குள்ளே மாற்றிட்டோம். அந்த பெட்டியில் மாற்றி அதை சுதந்திரமாக வாழ நம்ம விட்டுட்டோம். இதில் நம்ம தேன் எடுக்கணுங்கிற ஒரு இன்டென்ஷனில் நம்ம இதை பண்ணலை. இந்த தேன் குளவியை வந்து காப்பாற்றணுங்கிற ஒரு இன்டென்ஷனில் பண்ணதுனால இது ஃப்ரீயாக நல்லா போயிட்டு வர்ற மாதிரி நம்ம இதை அலோவ் பண்ணிட்டோம். நம்ம இதுலேருந்து எப்போயுமே தேன் எடுக்க போகிறதில்ல. இந்த பெட்டிலேருந்து எட்டி பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா காவக்கார தேனி, அதாவது தேனீக்களில் வேலைக்கார தேனின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது பொதுவான வார்த்தை. அந்த வேலைக்கார தேனீகள் என்னென்ன வேலை பார்க்கும்னாக்கா, பெட்டிகளோட என்ட்ரன்ஸில் நின்று காவல் காக்கிற வேலையை பார்க்கும். உள்ள தேனில் உள்ள தண்ணியை வந்து பார்த்திங்கனாக்கா ரெக்கைகளால் விசிறி அந்த தண்ணிகளை ஆவியாக்கக்கூடிய வேலைகளை பார்க்கும். அந்த ராணி தேனிக்கு பணிவிடை செய்யக்கூடிய சாப்பாடு ஊட்டி விடுற வேலைகளையெல்லாம் பார்க்கும். ஒரு சின்ன பேப்பரை சுருட்டி நீங்கள் அந்த பெட்டிக்குள்ளே உள்ளே போட்டுட்டிங்கனாக்கா வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு சுகாதார தேனீகள் என்ன பண்ணும், அந்த பேப்பரை தூக்கி கொண்டாந்து வெளியே வீசிட்டு போகிறது நம்ம கண்.